சூப்பர் ஸ்டாருன்னு பட்டம் கொடுத்ததும் நாங்க தான், சங்கின்னு பட்டம் கொடுக்கறோம் நாங்க.
அது ரசிகர்களுக்கு மேம் சூப்பர் ஸ்டார்னு பட்டம் கொடுத்தது.
ஏன் நாங்கெல்லாம் ரசிகர்கள் இல்லையா? அவர் அப்ப சூப்பர் ஸ்டாரா இருந்தார், அப்புறமா சங்கியா மாறினார்.
ம்.
ஸோ சங்கியை சங்கின்னு தான் சொல்ல முடியும், வேற எப்படி சொல்ல முடியும்?
மேடம் எதிர்த்தாரு மேடம், எனக்கு காவி சாயம் பூசாதீங்கன்னு அவர் பேட்டியே கொடுத்தாரு.
சங்கின்னு சொல்றோம். காவிங்கிறது வந்து உங்களுக்கு அதுதான் சங்கிங்கிற டெபினிஷனா? ஒன் ஆஃப் the reason காவி அப்படிங்கிறது. சங் பரிவாரனுடைய கொள்கை என்னென்ன? பெரியாரை பற்றி அவதூறு பரப்புவதற்கு முடிந்த ரஜினியால் சங் பரிவார் ராமசாமிய ராமர் படத்தை வந்து பெரியார் அடிச்சாருன்னு சொன்னாரு செருப்பால, அது தப்பு.
பெரிய பெரியாரை பத்தி என்ன சொன்னாரு?
சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நடிச்ச அன்னபூர்ணி படத்துக்கு இந்துத்துவ கும்பல் மிரட்டல் விடுத்தும் போது வேற வழியே இல்லாம நயன்தாரா மன்னிப்பு கேட்டு அந்த படத்தை வந்து ஓடிடில இருந்து எடுக்கிறாங்க. ரஜினி என்ன பேசுறாரு? வாயே திறக்கலையே.
நீங்க சொல்ற மாதிரி சங் பரிவாருடைய ஆதரவாளரா இருந்தா அவங்க பொண்ணு இப்படி பேசுவாங்களா?
உங்களுக்கு படம் ஓடணும்னா வந்து சொல்லுவீங்க, நாங்க வாய மூடிட்டு கேட்டுட்டு இருக்கணுமா? நாங்க என்ன அந்த அளவுக்கு பைத்தியக்காரங்களா? உத்தரப்பிரதேச சிஎம் யோகி ஆதித்யநாத், நீ யார் காலில் வேணாலும் போய் விழு, அதை பத்தி எங்களுக்கு. ஆனா அந்த ஆள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான் உத்தரப்பிரதேசத்துல? இஸ்லாமியர்கள் வீடை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சுக்கிட்டு இருக்கான். நீ அவன் காலில் போய் விழ. இதுதான் உங்களுடைய மத நல்லிணக்கமா?
இப்ப ரஜினி சொல்லிருக்காரு, சங்கி ஒண்ணும் கெட்ட வார்த்தை இல்ல.
அப்போ இனிமே சங்கி ரஜினின்னு போட்டு சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு போட வேணாம். சங்கி சங்கி தான். ஏங்க எல்லா பிழைப்புவாதிகளும் அப்படிதான் இருப்பாருன்னு நான் சொல்றேன்ல.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினர் திராவிட நட்பு கழகத்திலிருந்து thozhar srividya ஹரி வருகை தந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
என்ன மேம், ஒரு சூப்பர் ஸ்டாரை சங்கி சங்கின்னு நீங்க பட்டம் கொடுக்குறீங்க, மன உளைச்சல் ஆகிறார்ல மேம்?
சூப்பர் ஸ்டாருன்னு பட்டம் கொடுத்ததும் நாங்க தான், சங்கின்னு பட்டம் கொடுக்கறதும் நாங்க தான்.
அது ரசிகர்களுக்கு மேம் சூப்பர் ஸ்டார்னு பட்டம் கொடுத்தது.
ஏன் நாங்கெல்லாம் ரசிகர்கள் இல்லையா? நாங்கெல்லாம் அவரோட ரசிகர்கள் இல்லையா? மதிமாறன் இன்க்ளூடிங் நாங்க எல்லாருமே ஃபைனல் எக்ஸாம கூட பங்க் பண்ணிட்டு அதுக்கு படிக்காம ரஜினி படம் பார்த்தவங்க நாங்கெல்லாம்.
ம்.
ஓ, நாங்களும் ரசிகர்கள் தான், நாங்க தான் சங்கின்னு கொடுக்குறோம்.
அப்ப அவர் சங்கின்னு தெரியலையா அப்போ?
என்னது, அவர் அப்ப சூப்பர் ஸ்டாரா இருந்தார், அப்புறமா சங்கியா மாறினார்.
ம்.
ஸோ சங்கியை சங்கின்னு தான் சொல்ல முடியும், வேற எப்படி சொல்ல முடியும்?
மேடம் நீங்க சூப்பர் ஸ்டார்னா அவர் நூறாவது படமே ராகவேந்திரா நடிச்சாரு மேடம்.
அவர் வந்து கோவிலுக்கு போறதோ ஆன்மீகத்துல இருக்கிறதுனாலயோ அவர் சங்கின்னு சொல்லல.
ம்.
சங்கி அப்படின்னா சங் பரிவார கும்பல், சங் பரிவாரை சேர்ந்தவர்கள். அதுல நீங்க மெம்பரா இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. சங் பரிவாரினுடைய கொள்கை என்ன, அதை யாரெல்லாம் அமைதியா கடந்து போறாங்களோ, இல்ல அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ, பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கிறாங்களோ, எதிர்க்காம இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாரும் சங்கி.
ம்.
அதை ரஜினி சங்கின்னு சொல்றோம்.
எதிர்த்தாரு மேடம், எனக்கு காவி சாயம் பூசாதீங்கன்னு அவர் பேட்டியே கொடுத்தாரு.
காவிங்கிறது வந்து உங்களுக்கு அதுதான் சங்கிங்கிற டெபினிஷனா? ஒன் ஆஃப் the reason காவி அப்படிங்கிறது. சங் பரிவாரனுடைய கொள்கை என்னென்ன?
கிறிஸ்துவ இஸ்லாமியர்களை எதிராக காமிக்கணும், மாநில அரசுகளுக்கு அதிகாரங்களே இல்லாமல் பண்ணணும், இந்து ராஷ்டிரத்தை அமைக்கணும், அதன் மூலமாக சனாதனத்தை மீட்டெடுக்கணும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்துட்டு மனுஸ்மிருதியை தூக்கிட்டு வரணும். இதுதான் சங் பரிவாரினுடைய கொள்கை. இதுக்கு தான் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான் முதல்ல சொன்னதை எடுத்துக்கிறேன். மதக்கல இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் எதிரியாக காட்டுவது, அவர்களை நாட்டை விட்டு துரத்துவது, இதற்காக சங் பரிவார கும்பல் நிறைய வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கு, இன்க்ளூடிங் தமிழ்நாட்டிலையும் அண்ணாமலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை எதிர்த்து ரஜினி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? நீ வந்து எனக்கு காவி சாயம்
அண்ணாமலை எதிர்த்து பேசுற லால் சலாம் படம் நடிச்சிருக்கிறாரா?
இருங்க, பெரியாரை பற்றி அவதூறு பரப்புவதற்கு முடிந்த ரஜினியால் சங் பரிவார ராமசாமிய ராமர் படத்தை வந்து பெரியார் அடிச்சாருன்னு சொன்னாரு செருப்பால.
பெரிய பெரியாரை பத்தி என்ன சொன்னாரு?
அது தப்பு, நீங்க டேட்டா சரியா சொல்லல, தப்பா சொல்றீங்க அப்படின்னு எத்தனையோ பேர் வந்து அவர் கண்டனம் தெரிவிச்சாங்க.
ரஜினியே சொன்னாரு, ரஜினியே பெரியாரை எதிர்த்து சொன்னாரு.
ஆமா, அதாவதுங்க அந்த பகுத்தறிவு அந்த ஊர்ல வந்து ஊர்வலம் நடக்கும் பொழுது பெரியார் ராமர் படத்தை செருப்பால் அடிச்சாருன்னு ரஜினி சொன்னார். எல்லாரும் சொல்றாங்க இல்லங்க பெரியார் அடிக்கல, அங்க சங் பரிவார இந்துத்துவ கும்பல் இருந்தது, அதுங்க செருப்பை தூக்கி அடிச்சுது, அவங்க அதுக்கு ரிட்டர்ன் எஃபெக்டா வந்து அந்த மாதிரி பண்ணினாங்க, அதுவும் பெரியார் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கண்டனம் தெரிவிச்ச போது ரஜினி என்ன சொன்னாரு? நான் சொன்னதுல இருந்து திரும்ப வாங்க மாட்டேன், பொய்ய சொல்லிட்டு உன்னை உலகமே கண்டிக்கும் போது அதை நான் திருப்பி வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதனால அவர் சொல்றது எல்லாம் இது பெரியாரை பற்றி வாண்டடா வந்து பொய் சொல்ல முடிஞ்ச உன்னால இன்க்ளூடிங் தமிழ்நாட்டுல அண்ணாமலை ஆல் ஓவர் இந்தியா மத கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மத கலவரத்தை தூண்டுறதுக்கு தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு சொல் பேசினாரா? நீங்க சூப்பர் ஸ்டார்னு சொன்னீங்கல்ல, சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நடிச்ச அன்னபூர்ணி படத்துக்கு இந்துத்துவ கும்பல் மிரட்டல் விடுத்தும் போது வேற வழியே இல்லாம நயன்தாரா மன்னிப்பு கேட்டு அந்த படத்தை வந்து ஓடிடில இருந்து எடுக்கிறாங்க. ரஜினி என்ன பேசினாரு? வாயே திறக்கலீங்க. தமிழ்நாட்டுல மாநில அதிகாரங்களை பறிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கண்டித்து ஏதாவது ரஜினி பேசியிருக்கிறாரா? பேரிடர்ல காசு கொடுங்கன்னு கேட்டிருக்கோம், ஒத்த ரூபாய் தரல ஒன்றிய அரசு, அதுக்கு அதை கண்டிச்சு ரஜினி ஏதாவது பேசியிருக்காரா? இவருடைய மௌனம் எல்லாமே இந்துத்துவ கும்பலுக்கு சாதகமாக இருக்கு. அவங்களுடைய கொள்கையை ஆதரிக்கிற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காரு. ஏன் தூத்துக்குடியில என்ன சொன்னாரு? உரிமைக்காக போராடுற மக்களை சமூக விரோதின்னு சொன்னாரு.
இல்ல பாஜக ஓட்டு போடுங்க நீங்க சொன்னாரா?
ஓட்டு போடாதீங்கன்னு அவர் சொன்னாரா? பாஜக மதவெறி கும்பல், மாநிலங்களையும் அழிக்கக்கூடியது, மாநில கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடியதுன்னு சொன்னாரா? இவ்வளவு கூட சொல்ல வேண்டாம், பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாரா? ஏங்க இவர் மௌனமா இருந்துகிட்டா நாங்களாம் வந்து இன்டர்பிரிட்டேஷன் வந்து இப்படி பண்ணிக்கிறதுக்கு நாங்க என்ன முட்டாளா? உன்னுடைய மௌனம் என்ன பண்ணுது அப்படிங்கிறது இருக்குல்ல. பெரியாருக்கு வாண்டடா வந்து பொய் சொல்ல தெரிஞ்ச ரஜினிக்கு மக்கள் இவ்வளவு உங்களுடைய ரசிகர்கள் இந்த தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு பாதிக்கப்படும் பொழுது அதுக்காக வாய் திறக்கணும்னு ஏன் தோணல?
ஏங்க அப்படி எதுவுமே இல்லைன்னு அவருடைய பொண்ணே சொல்றாங்களாங்க நீங்க சங்கின்னு தேவையில்லாம குடுக்குறீங்கன்னு அவங்க அவர் பொண்ணு சொல்றாங்கல்ல, ஒருவேளை அவர் சங்கியாக இருந்திருந்தா, நீங்க சொல்ற மாதிரி சங் பரிவாருடைய ஆதரவாளரா இருந்தா அவங்க பொண்ணு இப்படி பேசுவாங்களா?
என்ன இல்லையா? என்ன இல்ல? நான் அதான் கேக்குறேன். ஏன் இந்த பொண்ணு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேசல, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பேசல, பேரிடர் வரும்போது பேசல, லாவண்யாங்கிற குழந்தைய வச்சு மதக்கலவரம் பண்ணணும்னு நீங்க நினைக்கும் போது பேசல, ரிட்டையர்டான மிலிட்ரிஸை வச்சுக்கிட்டு அண்ணாமலை எந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை பண்ணி இங்க வந்து ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கணும்னு நினைச்சும் போது பேசல, வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுல கொல்லப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவன் ஊர் ஃபுல்லா வந்து வதந்தி பரப்பும் போது அப்பயே வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசல, இப்போ வந்து பேசுறாங்க. உங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகணும்னா இந்த மாதிரி வந்து டைலாக் அடிச்சா நாங்க நம்பிடுவோமா? லால் சலாம்னு நடிச்சா நாங்க நம்பிடுவோமா? நீ லால் சலாம் படத்துல நடிக்கிறல, வாயை திறந்து சொல்லியிருக்கியா காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்து தவறானது, கேரளா ஸ்டோரிஸ் வந்து தவறானது, நீங்க வந்து ஒரு பொய்யான டேட்டாவை எடுத்துட்டு வந்திருக்கீங்க, நீங்க ஒரு மத கலவரத்தையும் பிரிவினையை உருவாக்குற மாதிரியும் படம் எடுத்திருக்கீங்கன்னு ரஜினி சொன்னாரா? இன்னைக்கு லால் சலாமுக்கு வந்து உடனே அவங்க பொண்ணு வந்து பேசுறாங்க. உங்களுக்கு படம் ஓடணும்னா வந்து சொல்லுவீங்க, நாங்க வாயை மூடிட்டு கேட்டுட்டு இருக்கணுமா? நாங்க என்ன அந்த அளவுக்கு பைத்தியக்காரங்களா? உங்களை ரசிச்சோம், உங்களுக்கு சூப்பர் ஸ்டார்னு பட்டம் கொடுத்தோம், அந்த மரியாதை மட்டும் காப்பாத்திக்க சொல்லுங்க.
அவங்க படத்துல அவங்களோட உண்மையான உள்ள இருக்க விஷயத்த சொன்னதை படத்தோட சொல்றீங்களா? பட ப்ரொமோஷனுக்காக தான் இப்ப ரஜினி எல்லாம் பேசுறாரா?
ஆமா, காலா படத்துல என்னங்க பண்ணாரு? என் நலம் நான் என்னோட காப்பாத்துவேன் என் மக்கள்னு சொல்லிட்டு தூத்துக்குடி மக்களுக்கு நீ என்ன பேசுன? சமூக விரோதிகள்னு பேசுன.
அப்ப எல்லாமே ரஜினி பட ப்ரொமோஷனுக்காக தன்னுடைய வருமானத்துக்காக தான் பண்றாரா?
அதை நான் ஒன்னே ஒண்ணு மக்களுக்காகவுமே ஒண்ணு சொல்லிடுறேன். சினிமா துறையில் இருப்பவர்கள் பிழைப்புவாதிகள். நான் அதை தவறா கூட சொல்லல. பல ஆயிரம் பல நூறு கோடிகள் போட்டு பணம் எடுக்கிறாங்க, பல பேருடைய வாழ்வாதாரம் அதுல இருக்கு. பிழைப்புவாதிகளிடம் போய் சமூகத்திற்காக பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுங்கள் அப்படின்னு எதிர்பார்ப்பது தேவையற்றது. அதை மீறியும் அவர்கள் குரல் கொடுத்தார்கள் அப்படின்னா அது ஒரு வைட்டேஜ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை மீறி சினிமா துறையில் இருப்பவர்கள்ட்ட போய் இந்த சமூகத்திற்காக குரல் கொடுங்க அப்படின்னு கேட்கறது வீண். அதனால ரஜினி கிட்ட அதை நாங்க எதிர்பார்க்கல. ஆனால் உன்னுடைய பட ப்ரமோஷன் வரும்போது மட்டும் நான் வந்து ஆஹ் மத இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். அயோத்திக்கு போக தெரிஞ்சது இல்ல, அது மலக்கர மதக்கலவரத்தின் அடிப்படையில் உருவான சின்னம் தானே அது. ராமர் கோவில்னா மதக்கலவரம் தாங்க அதோட அடையாளம். அதுல ஆன்மீகமும் கிடையாது, பக்தியும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் உத்தரப்பிரதேச சிஎம் யோகி ஆதித்யநாத், நீ யார் காலில் வேணாலும் போய் விழு, அதை பத்தி எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது, நீ பிறந்த கால குழந்தைங்க காலில் கூட போய் விழு. ஆனா அந்த ஆள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான் உத்தரப்பிரதேசத்துல? இஸ்லாமியர் வீடு வீடை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சுக்கிட்டு இருக்கான். நீ அவன் காலில் போய் விழாரு. இதுதான் உங்களுடைய மத நல்லிணக்கமா? ஐஸ்வர்யா அவங்க பொண்ணு சொன்ன எங்க அப்பா வந்து எந்த மதத்திற்கும் எதிரானவர் இல்ல, லால் சலாம் நடிச்சுட்டா போதுமா, காலா நடிச்சுட்டா போதுமா? அந்த கதைக்கும் நீ நடந்துக்கிற விதத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சார்? அது ஒரு பெரிய, அது ஒரு படம் சார், சம்பளம் வாங்கிட்டு நடிக்கிறார் சார், அவ்வளவுதான். அவர் ஒரு பிழைப்புவாதி. அவர் அதை மீறி அவர்கிட்ட எதிர்பார்க்கறதுக்கு நாங்க நாங்க முட்டாள் கிடையாது. ரஜினி கிட்ட போய் வந்து சமூக கருத்தெல்லாம் எதிர்பார்க்கறது, அதை மீறியே நீங்க ஒரு கருத்து சொன்ன வந்தீங்க, அது பொய் பெரியாரை பத்தி, சரிங்களா? அவர்கிட்ட போய் வந்து நீங்க மத நல்லிணக்கம் இவங்களோட கொள்கையை எதிருங்க, மக்களுடைய வாழ்வாதாரமே இங்க பாதிக்கப்பட்டிருக்கு, மாநிலங்கிற ஸ்ட்ரக்சருக்கே வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு அவர்கிட்ட சொல்றது வேஸ்ட். அப்போ இவருடைய மௌனம், இவருடைய நடிப்பு எல்லாமே எதற்கு சாதகமா இருக்கு அப்படின்னா சங் பரிவாரினுடைய இந்துத்துவ கொள்கைக்கு தான் சாதகமா இருக்கு.
இப்ப சமீப இப்போ அதுக்கு ரொம்ப நாள் அமைதியா இருந்தாரு.
அப்ப சங்கி தான் அவரு.
இப்ப ரஜினி சொல்லிருக்காரு, சங்கி ஒண்ணும் கெட்ட வார்த்தை இல்ல.
அப்போ இனிமே சங்கி ரஜினின்னு போட்டுக்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு போட வேண்டாம். சங்கிங்கிறது அவமானம் இல்லைன்னா அவங்க பேர பசங்களுக்கு எல்லாம் சங்கின்னு முன்னாடி பேர் வச்சுக்க சொல்லுங்க. எல்லாரும் பேரை மாத்திக்கிட்டோம். எதுக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா சங்கி, சௌந்தர்யா சங்கி, லதா சங்கி அப்படின்னு மாத்திக்க சொல்லுங்க. கெட்ட வார்த்தை இல்லைன்னு வச்சுக்க சொல்லுங்க. அவர் படத்துக்கு சங்கின்னு பேர் வைக்க சொல்லுங்க. லால் சலாம்லாம் வேண்டாம், சங்கின்னு பேர் வச்சுட்டு படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. அவங்க சொல்றது உண்மையா இருந்தா, அவ்வளவு தைரியமா இருந்தா ரிலீஸ் பண்ண சொல்லுங்க.
ஒரு பக்கம் கலைஞரை எவ்வளவு பாராட்டி பேசுறாரு, நூற்றாண்டு விழால கூட பார்த்தோம். ஆனா அப்படி கலைஞரை திராவிட இயக்கங்களை எல்லாம் ஒரு சைடு கொண்டாட தானே செய்யறாருங்க.
கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லும் போது அவர் எப்படி பேசினாரு உங்களுக்கு நினைவு இருக்கா? அதிமுக திமுக
என்ன சொன்னாரு? இல்ல ஒவ்வொரு முறை ஒண்ணு சொல்றாருங்க, நீங்க என்ன சொன்னாருன்னு சொல்லுங்க.
அதை தான் சொல்றேன். பாவம் அவர் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் ஒன்னே சொல்றேன், அவங்களுக்கு இருக்கிறது இந்த சினிஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இமேஜோடு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கும். என்னுடைய இப்போ ரஜினியோட படம் ஓடலைன்னு வச்சுக்கோங்களேன், ஓடாம கூட இருந்திருக்கு. அது ஏதோ ஒரு நிறைய ஹீரோயின்ஸை வச்சு ஒரு ரீசெண்டாக ஒரு படம் எடுத்தாங்க, அந்த படம் ஓடவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்னொரு படம் முடிச்சு கொடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இமேஜ் ட்ராப்ல அவங்க மாட்டிக்கிட்டு இருக்கும்போது படம் ஓடியே ஆகணும், வசூலிச்சே ஆகணும். அந்த இமேஜ்ல இருந்து அவங்களால இறங்கவே முடியாது. அப்ப என்ன பண்றது? பிழை பிழைப்பை ஓட்டிக்கிட்டே இருக்கணுங்கும் போது பிழைப்புவாதிகள் எப்போதுமே அதிகாரத்தை நோக்கி தான் நகர்ந்துகிட்டே இருப்பாங்க. இங்க திமுக அதிகாரத்துல இருக்குன்னா திமுகவை நோக்கி நகருவாங்க, சென்டர்ல வந்து பிஜேபி இருக்குன்னா பிஜேபியை நோக்கி நகருவாங்க. இப்ப அப்படியே காங்கிரஸ் வந்துருச்சுன்னா காங்கிரஸ் நோக்கி நகருவாங்க.
அவங்க ஒண்ணும் நகரலைங்க, திமுக அவங்கள கூப்பிடுதுங்க, ரஜினி சார் வாங்க அப்படின்னு கூப்பிடுதுங்க. பாஜக இன்விடேஷன் கொடுத்து வாங்கன்னு சொல்றாங்க. இவரெல்லாம் ஒண்ணும் போகல.
ஓ, கூப்பிட்டா யார் கூப்பிட்டாலும் போயிருவாரு.
அழை அழைப்புதல் கொடுக்குறாங்க, விரும்பி கூப்பிட்டா போக கூடாதுன்னு இருக்கா?
இவருக்குன்னு ஒரு நான் அதை தாங்க சொல்ல நான் அதை தான் சொல்ல வரேன்.
அதுக்குன்னு நீங்க உடனே சங்கின்னு சொல்லிடுவீங்களா?
நீங்க அவர் சங்கின்னு சொன்னதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுத்துட்டேன். அவர் சங் பரிவானிகள்
ஏன் திமுக மாநாட்டுக்கு வந்தார்லாங்க, நூற்றாண்டு விழாக்கு வந்தார்லாங்க, கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு.
கலைஞரை புகழ்ந்துட்டு, நீ கலைஞரை இன்னைக்கு புகழ்ந்துட்ட அப்படின்னு சொன்னா உன்னை ஏத்துக்க முடியுமா? நீ என்னென்ன பேச்சு பேசியிருக்க, பேசுனதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுருக்கீங்க இல்ல பேசுனது எதனால பேசியிருக்கேங்கிறத விளக்கம் கொடுத்துருக்க. உனக்கு உண்மை தெரியுமா? அவரை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஓகே,
கலைஞர் தான் அத்தனை தலைவர்களை உருவாக்குனாருன்னு கலைஞருக்கு புகழாரம் சூட்டினாருங்க.
அதே கலைஞரை பத்தி அவர் என்னெல்லாம் பேசினாரு கட்சி ஆரம்பிக்கும் போதுங்கிறத தலைவர்கள் வேணா பெருந்தன்மையாக மறந்து போகலாம், மன்னிக்கலாம். அதெல்லாம் நாங்க பண்ண முடியாதுங்க. அவர் சங்கி சங்கி தான். கலைஞரை வந்து புகழ் ஏங்க எல்லா பிழைப்புவாதிகளும் அப்படிதான் இருப்பாருன்னு நான் சொல்றேன்ல, அப்படிதான் இருப்பாங்க. அங்க காங்கிரஸ் மாதிரினா வேற மாதிரி பேசுவாங்க, இங்க ஆடி அதிமுக வந்துச்சுன்னா இங்க வேற மாதிரி பேசுவாங்க. அதனால இப்ப இன்னமும் சொல்றேன், சினிமா துறையில் அவர்களாக மக்களுக்கு குரல் கொடுத்தால் ஏற்றுக்கலாம். அதை தவிர்த்து அந்த பக்கம் எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து அது முடியாதுங்க அவங்களால. அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்கும்.
அது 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 ஒரு த்ரீ டேஸ் நாம பேசணும்ல, அந்த ஐஸ்வர்யா சொல்லி உடனே ரஜினியுடைய கருத்தா இல்லையான்லாம் விவாதம் நடைபெற்றுச்சு. அன்னைக்கெல்லாம் அவர் இல்ல, ஒரு மூணு நாளுக்கு அப்புறமா சங்கிங்கிறது கெட்ட வார்த்தை இல்லையே அப்படின்னு இது மகளுக்கு அவர் கவுண்டர் கொடுத்திருக்காரா இல்ல வேற யாருக்கு ஏதாவது சம்ஞா கொடுத்திருக்காரா?
இல்ல இல்ல இல்ல, மகள் வந்து படம் எடுத்ததுனால மகளுக்கு கவலை படம் ஓடணும்னு.
ஓ, ப்ரொடியூசருங்கிற மனப்பான்மையில.
ஆமா, ரஜினிக்கும் வந்து ஓகே அன்னைக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர் வடிச்சாரு அப்படின்னா ரசிகர்கள் வந்து படம் பார்க்கணுமே, வேற வழி கிடையாது.
ஆ
மூன்று நாள் கழித்து வந்து சொல்றது அப்படிங்கிறது வந்து பிஜேபி பிரஷர். நம்ம பார்த்திருப்போம், சாதாரண விவசாயிகளுக்கு கூட அமலாக்கத்துறை வந்து நோட்டீஸ் அனுப்புது, நீ ஏதோ பல கோடி ரூபாய வந்து வெளிநாட்டுல புழங்கிக்கிட்டு இருக்கிறியாமே அப்படின்னு. எழுந்து கூட நிக்க முடியாத, நடக்க முடியாத இரண்டு விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறை மிரட்டி நோட்டீஸ் அனுப்ப முடியும் என்றார். ஏற்கனவே வந்து ரஜினி ஃபேமிலியில ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு படம் எடுத்து அந்த பைசா வந்து திருப்பி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
கோச்சடையான் விஷயத்துல இப்ப பிரஸ் மீட்லாம் கொடுத்தாங்களே லதா ரஜினிகாந்த்,
ஆ அது இன்னுமே ஆமா இன்னுமே இருக்குது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவங்களுக்கு அவங்களுடைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்குது. மாட்டினாங்க அப்படின்னா எதுக்கு வீணா நிம்மதியை கெடுத்துப்பாங்க? இப்போ நீ சங்கி அப்படின்னு நீ சொல்லிட்ட, அது வந்து அப்படி சொல்லாதீங்க அப்பாவை அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. அப்போ உண்மையான சங்கிகள் வந்து கேட்பாங்கல்ல, அப்ப மிஸ்டர் ரஜினிகாந்த் நீங்க சங்கி இல்லையா, எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? இப்ப படம் ரிலீஸ் ஆகுறதுல முதலுக்கே மோசம் வருமே. அன்னபூர்ணி படம் எப்படி த்ரெட்டன் பண்ணாங்க, அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது யாருக்கும் தெரியல, ஓடிடில வந்தோன்னே இந்துத்துவ கும்பல் பிரச்சனை பண்ணோன்னு எடுத்துட்டாங்கல்ல. இப்ப அதே மாதிரி இந்த படத்துக்கும் வராதுங்கிறதுல என்ன நிச்சயம்? பொண்ணு வேணா கல கூட்டத்தை பார்த்தானே இந்த ரசிகர்கள்லாம் அப்படியே படத்துக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம அந்த படத்தை எங்கேயோ எடுத்துட்டு போயிடுவோங்கிற இன்ஸ்பிரேஷன்ல பேசியிருக்கலாம். அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை வருங்கிறது அப்பாவுக்கு தெரியும்ல. அதனால வந்து அதெல்லாம் கெட்ட வார்த்தை இல்லை அப்படின்னு வந்து பொண்ணுக்கு கவுண்டர் கொடுக்கல, அவர் வந்து சமாதானப்படுத்துறாரு சங் பரிவார.
நல்லா வருதுதான் சம ரெண்டு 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 பேரையும்.
சங் பரிவார சமாதானம் படுத்துகிறார். அவர் பொண்ணையும் கிடையாது, ரசிகர்களையும் கிடையாது. சங் சங்கி என்ற சொல் அப்படியெல்லாம் வந்து கெட்ட வார்த்தை இல்லைங்க அப்படின்லாம் அவர் சொல்றாரு. ஆனா தப்பான சொல் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா
சரி, அங்க இருந்து ப்ரெஷர் வந்திருக்குங்க. ஏற்கனவே எனக்கு காவி சாய் பூசாதீர்கள் அப்படி சொல்லும் போது ப்ரெஷர் வந்துச்சாங்க. அதெல்லாம் தைரியமா அவரே சொன்னது தானேங்க. அப்ப இதுக்கு மட்டும் அங்க இருந்து ப்ரெஷர் வந்துச்சுன்னு சொல்றீங்க. அவர் நியாயத்தை சொல்லி இருப்பார், ப்ரெஷர் வந்துதான் சொல்லியிருப்பாருன்னு இருக்கா?
அதாவது அவர் பாலிடிக்ஸ்ல இருந்து வரப்போறது இல்லைங்கிறத டிசைட் பண்ணதுக்கு அப்புறமா அவர் படம் அந்த டைலாக் அவர் சொல்றாரு. இப்போ என்ன சுச்சுவேஷன், அவருக்கு படம் ரிலீஸ் ஆகுது, இன்னும் எத்தனை படம் சைன் பண்ணியிருக்காருங்கிறது தெரியாது. அப்ப இருந்த நீங்க இன்னைக்கும் நாளைக்கும் அப்படிங்கிறான மாறுது இல்லையா? நேத்து ஒரு நாள், நேத்து வேற மாதிரி இருக்கும், இன்னைக்கு வேற மாதிரி இருக்கும், நாளைக்கு வேற மாதிரி இருக்கும். எனக்கு காவி சாயம் பூசாதீங்கன்னு சொல்லும் போது நிலைமை வேற.
அப்ப நீங்க சொல்ற அவருடைய சூப்பர் ஸ்டார் பட்டத்தை அவர் தாங்கி இருப்பது ஏதோ ஒரு அரசியல் அவர் மையப்படுத்தி இருந்தால் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவர் பொதுவா எல்லாருக்கும் தலைவரா இருந்தாதான் சூப்பர் ஸ்டார் பட்டம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவர் நடிகரா மட்டும் இருந்தாலே அந்த பட்டம் அவருக்கு இருக்கும். அவர் வந்து மக்களுக்கு எதிரான அரசியல் திசையில திரும்பினதுனாலதான் அவருக்கு சங்கிங்கிற பேரே வந்திருக்கு.
நடிச்சிட்டு போயிட்டுருமே, நாங்க இப்பயும் ரசிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். நீ பேசக்கூடாததெல்லாம் பேசினதுனாலதான் உனக்கு இந்த பிரச்சனை. இல்லைன்னா உங்களை இப்பயும் ரஜினியை ரசிக்காதவர்கள் யாராவது இருப்பாங்களா? ஆனால் உன் நீ பேசினது என்ன ஆயிருக்கு? பாதிக்கப்பட்ட எங்களை இன்னுமே வந்து மனதை வந்து இன்னும் ரணமாக்கிட்டு தானே இருக்கு.